ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் ராகு Kethu peyarchi பலன்களை பார்க்க இருக்கின்றோம். ராகு Kethu peyarchi பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை சுமார் இரவு எட்டு மணி அளவிலே திருவோண நட்சத்திரத்திலும் சஷ்டி திதியிலும் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பத்திற்கும் கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மத்திற்கும் பயிற்சி ஆகிறார்கள். இவர் கடந்த வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகளில் எப்படிப்பட்ட பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் செய்ய இருக்கிறார்கள் என்பதை நாம் இப்போது நாம் பார்க்கலாம். மற்ற கிரகங்களை காட்டிலும் ராகு கேது மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாம் வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகள் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பார்க்கலாம். கன்னி ராசிக்கு ராகு கேது பலன்களை பார்க்கலாம். கடந்த காலத்தில் ஏழில் இருந்த ராகு பகவான் ஆறாம் வீட்டிற்கு வருகின்றார். உங்களுடைய ராசியிலே இருந்த கேது பகவான் பயிற்சியாகி பன்னெண்டிற்கு செல்கின்றார். ராகு கேது பெயர்ச்சியில் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்கக்கூடிய ராசிக்காரர்களில் முதன்மையானவர்களில் கன்னி ராசிக்காரர்களும் ஒருவர். மூன்று ஆறு பதினொன்றிலே ராகு கேது பெயர்ச்சியாகும் போது மிக அற்புதமான பலன்களை தரும் என்பது கோச்சாரத்தினுடைய அடிப்படை. அந்த வகையிலே ஆறிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் அற்புதமான பலன்களை தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் ராகுவோ கேதுவோ சுயமாக அவர்கள் பலன்களை தருவதில்லை. எந்த வீட்டில் அமர்கின்றார்களோ வீடு கொடுத்த கிரகத்தினுடைய பலனையும், எந்த கிரகங்கள் சேர்கிறதோ அந்த கிரகத்தினுடைய பலனையும், யார் பார்க்கின்றார்களோ அந்த பார்வையின் மூலமாக ஏற்படக்கூடிய பலன்களையும், எந்த வீட்டில் அமர்கின்றார்களோ அந்த வீட்டு பலன்களையும் செய்வார்கள் என்பதே அடிப்படை விதி. அந்த வகையிலே ஆறிற்கு ஆறிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் வீடு கொடுத்தவர் சனி பகவான். அவர் ஏழிலே குரு பகவான் வீட்டில் இருக்கின்றார். நான்கு ஏழு கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியில் பத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக ஆறிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் செய்கின்றார். ஆக ஆறாம் வீட்டு பலனையும் சனி குருவினுடைய பலனையும் சேர்த்துத்தான் ஆறிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் செய்ய இருக்கிறார். பிறகு கேதுவை பார்ப்போம். ஆக ஆறிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் ஆறாம் வீட்டு பலன்களை கெடுப்பார். ஆறாம் வீட்டு பலன் என்பது நோய், வம்பு, வழக்கு, எதிரி, போட்டி, போராமை, சங்கடங்கள், சர்ச்சை, விமர்சனங்கள் என்று என்னென்ன கெடுபலன்கள் உண்டோ, குறிப்பாக எட்டும் பன்னெண்டும் தான் மிக மிக மோசமான பலன்கள். அந்த பலன்களே ஆறாம் வீட்டு கெடு பலன்களை எல்லாம் அவர் கெடுப்பார். ஆக உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். கடன் இருந்தால் கடனை அடைத்து விடலாம். எதிரிகள் இருந்தால் எதிரிகளை நீங்கள் வீழ்த்தி விடலாம். யாராக இருந்தாலும் ஒரு எதிரி இருந்தால்தான் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொதுவாக எதிரி எதிர்த்தன்மை இருந்தால்தான் உங்களுடைய உள்ளுக்குள்ளே இருக்கின்ற ஒட்டுமொத்தமான திறமையும் முழு உழைப்பும் சேர்ந்து புத்திசாலித்தனத்தோடு வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளவும் எதிரியை வெல்லக்கூடிய ஆற்றலும் உங்களுக்குள்ளே இருக்கும். அதுதான் இயல்பு. எதிரியே இல்லை என்றால் எப்படி வாழ்ந்தால் என்ன, நமக்கு என்ன, நம்மளை யார் கேட்கப் போகிறார்கள் என்று ஒரு சோம்பேறித்தனமாக லட்சியம் இல்லாத வாழ்க்கை அமையும். இதுதான் இயற்கை. எதிரி இருந்தால்தான் எதிரியை வெல்ல வேண்டும். எதிரி என்பது மனிதர்களுக்கு மனிதர் எதிரி அல்ல. கடன் ஒரு எதிரி, நோய் ஒரு எதிரி, நமக்கு போட்டியாக நாம் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நம்மளை ஒழிக்க நினைப்பவர்களும் சரி, நம்மை காட்டிலும் உயர்ஸ்தானத்தில் இருப்பவர்களும் சரி, நாம் அவர்களையும் தாண்டி போக வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்ப்பு தன்மை இருந்தால்தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான பலன்களாம் ஆறிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தருவார். ஒரு இடத்திலே மூன்று ஆறு பதினொன்று ராகுக்கு நல்ல இடம் என்று பொதுவாக சொல்கின்றோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக அதையே நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. அதே வேளையில் ஏழாம் வீட்டிற்கு அவர் பன்னெண்டாம் வீடும் என்பதால் கணவன் மனைக்குள் ஒரு சில ஜாதகம் ஜாதகம் சாதகமாக தசாபுத்தி சாதகமாக இல்லாதவர்களுக்கு ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டில் இருப்பதினால் ஏழாம் வீட்டின் மூலமாக பிரச்சனைகள் வரலாம், சங்கடங்கள் வரலாம், நண்பர்களுடைய பிரிவினை, கணவன் கணவன் மனைவி பிரிவினை, ஜாதகம் சாதகமாக இருந்தாலும் ஏதோ ஒரு வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடுகளுக்கோ வெளியூர்களுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள், இப்படியும் பலன்கள் கட்டாயம் ராகு பகவான் தருவார். எந்த கிரகமும் நல்ல இடத்தில் இருந்தால் மட்டுமே ஒட்டுமொத்தமான நல்ல பலன்களையும் தந்துவிடாது. எந்தெந்த வீட்டிற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைகிறதோ அதற்குண்டான பலன்களையும், குறிப்பாக ஆறு எட்டில் மறைகிறதோ அப்படிப்பட்ட பலன்களையும் தரும் என்பதும், ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடிய பலன்களையும் தரும் என்பதால் ஏழாம் வீட்டிற்கு ஆறில் ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே மறையக்கூடிய காரணத்தினால் ஒரு சில சங்கடங்களையும் தரும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக பொதுவாக பார்க்கும்போது இந்த ஆறிலே வந்திருக்கக்கூடிய ராகு சனியும் குருவும் சேர்ந்து என்னென்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறார்களோ அப்படிப்பட்ட அற்புதமான பலன்கள் எல்லாம் தருவார் என்பது உண்மை. குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவு, குடும்பத்தில் ஒருவர் சம்பாதிப்பது போய் மற்றவர்களும் சேர்ந்து சம்பாதிக்கக்கூடிய வாழ்க்கை, வாழ்க்கை தரம், பொருளாதார தரம் அற்புதமான முறையிலே ஒன் கட்டாயம் உண்டாகும். அதற்கு காரணம் ரெண்டாம் மீட்டருக்கு குரு பகவானுடைய பார்வையும் ரெண்டுக்கு ஐந்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பகவானுடைய பார்வையும் இருப்பதினால் மிக பெரிய அளவிலே குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் பொங்கும். குடும்பத்தில் திருமணமாகாதிருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அற்புதமான முறையில் திருமண பாக்கியம் கட்டாயம் உண்டாகும். திருமணமாகி வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ தனி குடித்தனம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். தொழிலுக்காகவும் படிப்புக்காகவும் வெளிநா வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் மாணவ மாணவிகள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். உங்களுடைய பிள்ளைகள் அற்புதமான முறையிலே பணம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு, சுயமாக சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளுடைய பொருளாதார தரமும் உண்டாகும். திருமணமாகாதிருக்கின்ற உங்கள் பிள்ளைகளுக்கும் அற்புதமான முறையில் உங்களுடைய ஜாதகத்தின் யோகத்தால் ஐந்தாம் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டிலே ராகு இருப்பதினாலும் அவருக்கு குரு பார்வை கிடைப்பதினாலும் பிள்ளைகளும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் பிள்ளைகளும் படிப்புக்காகவும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். எல்லா வகையிலும் ஆறிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் தொழில் ரீதியாகவும் சரி, லாப ரீதியாகவும் சரி உங்களுக்கு உயர்வையும் பொருளாதார வளர்ச்சியும் மதிப்பும் மரியாதை அந்தஸ்து கௌரவம் பேர் புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் தரப்போகிறார் என்பது தெளிவான உண்மையாகும். ஆறிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் நிச்சயமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் உங்களுக்கு தர இருக்கிறார். பன்னெண்டிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதையும் இப்போது நாம் பார்க்கலாம். கன்னிராசிக்கு ஆறிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் மிகப்பெரிய லட்சுமி கடாட்சத்தையும் யோகத்தையும் தந்தையால் பேர் புகழும் தந்தையால் சொத்து சுகங்களையும் வரக்கூடிய வாய்ப்புகளும், இளைய பருவத்திலாக இருந்தால் தந்தையுடைய பொருளாதார உயர்வுகளும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. தனியார் துறையில் வேலையில் இருப்பவர்கள் ஒரு சிலர் சொந்த தொழில் ஆரம்பிப்பதற்கும் ஆரம்பிக்கக்கூடிய பாக்கியமும், ஏற்கனவே வேலையில் இருப்பவர்கள் இதை காட்டிலும் அதிகமான நல்ல சம்பளத்திற்கும் பெரிய பதவிகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். இளைய சகோதர சகோதரிகள் வாழ்வில் வளர்வதற்கும் அவர்கள் சொந்தமாக தொழில் செய்வதற்கும் அவர்கள் பெரிய அளவிலே அவரவர் வயதிற்கேற்றாற்போல் வளர்ச்சியை அடைவதற்கும் ஆறிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான், ஆறை பார்க்கக்கூடிய குரு பகவான் பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுப்பார் என்பதே உண்மையாகும். இப்பொழுது கேது உங்களுடைய ராசியிலே இருந்த கேது பகவான் பன்னெண்டிற்கு சஞ்சாரம் ஆகியிருக்கின்றார். பொதுவாக ராகுவுக்கு சொன்னது போல் ரா கேது ராகுவுக்கு சொன்ன விதியின்படி கேதுவிற்கு வீடு கொடுத்த கிரகமும் உடன் சேர்ந்த கிரகமும் பார்த்த கிரகமும் தான் வேலை செய்யும். இது ஜனனகால ஜாதகத்திற்கும் பொருந்தும். ஆனால் கேதுவுடன் எந்த கிரகமும் சேரவில்லை. ராகுவை போல் கேதுவுக்கு குரு பார்வையும் இல்லை. இருந்தாலும் கேதுவிற்கு வீடு கொடுத்த கிரகமான சூரியன் பலம் பலம் அடைகின்ற பொழுதெல்லாம் அவர் பன்னெண்டிலே இருப்பதினாலும் உங்களுடைய ராசிக்கு அவர் பன்னெண்டு குடைவர் என்பதனால் சுப விரயங்கள் கட்டாயம் உண்டாகும். வெளிநாடு வாசங்கள் வெளிவா வெளிநாடு செல்வதற்கு உண்டான வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அல்லது வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். குடும்பத்தில் ம மகிழ்ச்சி சந்தோஷமெல்லாம் உண்டாகும். கடன்களும் உண்டாகும். அந்த கடன்களால் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக சூரியன் ராகு கேது பெயர்ச்சியாகும் போது ஒன்பதிலே இருக்கின்றார். பிறகு அவர் பத்திலே வருவார். அவர் சூரியன் இரண்டாம் வீட்டிலும் நான்காம் வீட்டிலும், அதாவது துலாத்திலும் தனுசிலும் கும்பத்திலும் வரும்பொழுது குருவினுடைய பார்வை அடைவார். அப்போது ராகு கேதுவுக்கு வீடு கொடுத்த சூரியன் வலுவடைகின்றது குருவினுடைய பார்வையால். இருந்தாலும் அவர் பன்னெண்டு குடைவர் என்ற காரணத்தினால் உங்களுக்கு அத்தனையும் சுபவிரயங்கள் சுபவிரயங்கள் என்று ஆகும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, குடியிருப்பு மாற்றம், அலுவலக மாற்றம், கடன் இருந்தால் கடனை அடைப்பது, தந்தையாலும் தந்தை ஊர்களாலும் ஒரு சில சுபவிரயங்கள், ஆன்மீக சம்பந்தமான வெளியூர்கள் செல்வது, இஷ்ட தெய்வங்களை பார்ப்பது, கங்கை போன்ற புனித நதிகளை நீராடும் பாக்கியம், நீராடக்கூடிய பாக்கியங்களெல்லாம் மிக மிக ஆன்மீக சம்பந்தமான சுற்றுலாவும் ஆன்மீக சம்பந்தமான செலவுகளையும் பன்னெண்டிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் நிச்சயமாக தருவார்கள் என்பதே உண்மை. ஒரு சிலர் பன்னெண்டிலே ராகு கேது இருந்தால் மறுபிறவி இருக்காது என்று பொதுவாக சொல்வார்கள். அப்படியெல்லாம் இல்லை. மனிதனுக்கு ஒட்டுமொத்தமான ஆசைகள் அற்று போகும்போதுதான் மோட்ச ச மோட்ச சிந்தனை உண்டாகும். அது ப பல கோடியில் ஒருவருக்குத்தான் அப்படிப்பட்ட பாக்கியம் கிடைக்கும். பொதுவாக பன்னெண்டிலே கேது இருந்தால் மறுபிறவி இருக்காது என்பதெல்லாம் பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள். அப்படியெல்லாம் இல்லை. ஓராயிரம் மனதில் ஆசைகளை வைத்துக்கொண்டு அடுத்த பிறவி இல்லை என்றால் என்றால் இதெல்லாம் நடக்காது. பொதுவாக சொன்ன ஜோதிட பழமொழியில் இதுவும் ஒன்று என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக பன்னெண்டிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு சகல வகையிலும் சுபவிரயங்களை கட்டாயம் தருவார். குறிப்பாக குரு சம்பந்தம் அடையும் போதெல்லாம் அந்த சுபவிரயம் உங்களுக்காகவும் உங்களுடைய கணவன், உங்களுடைய கண ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், கணவன் மனைவி வகையிலும் பிள்ளைகள் வகையிலும் தந்தை வகையிலும் சுபவிரயங்கள் கட்டாயம் தருவார் என்பதே உண்மையாகும். ஆக பன்னெண்டிலே வந்து வந்திருக்கக்கூடிய கேதுவை காட்டிலும் ஆறிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமும் லாபமும் வெற்றியும் லட்சுமி கடாட்சத்தையும் பூர்ணமாக தருவார். ஆக கன்னிராசி ஆண்களும் பெண்களும் ராகு கேது பெயர்ச்சியை ஏழு சனி இருந்தாலும் அதனால் பெரிய சங்கடங்கள் வரப்போவதில்லை. உங்களுக்கு ஆறிலே வந்திருக்கக்கூடிய ராகு கேது ராகுவை வருக வருக என்று நீங்கள் வரவேற்கலாம். சகல விதமான லட்சுமி கடாட்சத்தையும் கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி தரப்போவது உண்மையான விஷயங்களாகும். இப்போது ராகு கேது உண்டான தெய்வ வழிபாட்டினை முறையை பார்ப்போம். ராகு கேதுக்கள் இருவருக்குமே சிறந்த தெய்வ வழிபாட்டு ஸ்தலமாக சில ஸ்தலங்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். முடிந்தவர்கள் காளாஸ்திரி ஒரு முறை சென்று தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். கும்பகோணத்தில் உள்ள திருநாகேஸ்வரம் கோயிலுக்கும், திருக்கொள்ளிக்காடு கோயிலுக்கும், பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கும், திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகர் கோயிலுக்கும் சென்று வழிபடுவது மிக அற்புதமான பலன்களை தரும். அருகாமையில் உள்ள துர்க்கையம்மன் கோயிலுக்கும் சஷ்டி அன்று விநாயகருடைய வழிபாடும், குறிப்பாக பெருமாள் கோயிலில் உள்ள ராமானுஜருடைய வழிபாடும், ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ராமானுஜருடைய வழிபாடும் செய்தாலே போதுமானது. அவரவர்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த ராகு கேதுக்குண்டான தெய்வ வழிபாட்டினை முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள். அளவற்ற பலன்களை நிச்சயமாக அவர்கள் தருவார் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். குறிப்பாக காளாஸ்திரிக்கும் திருநாகேஸ்வருக்கும் சென்று வருவது மிகப்பெரிய பலன் கைமேல் தரும். விநாயகர் பெருமானுக்காக பிள்ளையார்பட்டி விநாயகரும் திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகரும் விநாயகர் கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை கட்டாயம் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.